அதே இங்கே வரேன்னு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். என்ன போட்டு?
நிற்குமா அப்படியே?
ம்.
கற்பகாம்பாள் சன்னதியில் அம்பாளை பார்த்து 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 அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி ஆராதனை காமிக்கிற, அதுவும் அற்புதமாக ஆராதனை காமிக்கிற நம்மளுடைய மோஸ்ட் ஃபேவரட் சிவாச்சாரியார் ரமேஷ் சிவாச்சாரியார் நம்ம Karpaga swasalaya கற்பகாம்பாளுக்கு வந்து எவ்வளோ ஸ்ரத்தையாக அலங்காரம் பண்ணி அழகுக்கு மேலே அழகூட்டி இதை நம்ம வந்து பக்கத்துலேயே பார்த்து ரசிக்கிற இந்த பாக்கியத்தை நம்ம அம்பாள் நமக்கு கொடுத்துருக்காரே, அவருக்கு நம்ம எவ்வளோ கடன் பட்டிருக்கோம்ல. ம் கண்ணா கண்ணா கண்ணே கற்பகமே என்னே உந்தன் ஈர்ப்பு, விண்ணே பெரிதெனினும் ஆதலின் பெரிது பெண்ணே உந்தன் பெருமை சேர்க்கும் தோற்றம், எண்ணிய போதெல்லாம் ஏக்கத்தை தீர்க்கும் அன்னையே அருள் வடிவே, மண்ணின் சுகமனைத்தும் அடிந்தேதான் போகும் கண்ணின் வழி நீதரும் இன்பம், கரை காணா இன்பம் இதமளிக்கும் இன்பம் இம்மைக்கும் மறுமைக்கும் பொலிவு சேர்க்கும் இன்பம்.
சொல்லுங்க சார் அடுத்தது.
என்ன சொல்லணும்
அடுத்த வரிகள் சொல்லுங்க.
அடுத்த பாட்டா?
அடுத்த வரிகள் மூணு முடிக்கலையே.
இது முடிஞ்சிடுத்து, இந்த பாட்டு முடிஞ்சிடுத்து.
முடிஞ்சிச்சா?
ம்.